ஆமென். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினைஞ்சாம் அதிகாரம் வசனம் பதினொன்றை எடுத்தவர்கள் வாசிங்க. லூக்கா பதினஞ்சு பதினொன்னு.
பின்னும் அவர் சொன்னது, ஒரு மனுஷனுக்கு இரண்டு குமாரர் இருந்தார்கள்.
ஆ ஆ
அவர்களில் இளையவன் தகப்பனை நோக்கி, தகப்பனே, ஆஸ்தியில் எனக்கு வரும் பங்கை எனக்கு தரவேண்டும் என்றான்.
ஆ ஆ
அந்தபடி அவன் அவர்களுக்கு தன் ஆஸ்தியை பங்கிட்டு கொடுத்திருந்தான் கொடுத்தான்.
ம்
சில நாளைக்கு பின்பு இளைய மகன் எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு தூர தேசத்துக்கு புறப்பட்டு போய் அங்கே துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி தன் ஆஸ்தியை அழித்து போட்டான்.
ஆ ஆ ஆ
எல்லா எல்லாவற்றையும் அவன் செலவழித்த பின்பு அந்த தேசத்திலே கொடிய பஞ்சம் உண்டாயிற்று.
ம் ம்
அப்பொழுது அவன் குறைவுபடத் தொடங்கி அந்த தேசத்து குடிகளில் ஒருவனிடத்தில் போய் ஒட்டிக்கொண்டான்.
ஆ ம்
அந்த குடியானவன் அவனை தன் வயல்களில் பன்றிகளை மேய்க்கும்படி அனுப்பினான்.
சரி, நல்லா கவனிங்க. அடுத்து நான் பேர் சொல்றேன். ஒரு தகப்பனுக்கு ரெண்டு பிள்ளை. ஒரு தகப்பன் எத்தனை பிள்ளைங்க? மூத்தவன், இளையவன், இளையகுமார், ரெண்டு பையங்க. அந்த ரெண்டு பேருமே அவங்க அப்பாவுக்கு செல்ல பிள்ளைகளா இருந்துக்கிறாங்க. ஒரு நாள் இளைய பையன் சொன்னா, அப்பா எனக்கு வர வேண்டிய பங்கு என்ன பண்ண, பிரிச்சு கொடுத்துரு, என் சொத்தை கொடுத்துரு, நான் தனியா போய் வாழ போறேன், நான் இந்த உலகத்தை அனுபவிக்க போறேன், நான் வெளியில போறேன், எனக்கு காசை கொடுன்னு சொல்லி கேட்டோன்னே அவங்க அப்பா வந்து சொத்து மேல அக்கறை இல்லாதவர். அவர் எதை நினைப்பார், பிள்ளை மேல அன்பு வச்சிருந்தார். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. இன்னைக்கும் தேவன் பணமா நீங்களான்னு பாத்தீங்கன்னா உங்களை தான் ரொம்ப பார்ப்பாரு. ஆமென். என் பிள்ளை, அல்லேலூயா, பிள்ளை மேல அன்புனால என்ன வேணாலும் என்ன பண்றோம், செய்யறோம். அப்ப என்ன பண்ணாரு, பிள்ளை கேட்கிறானேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாரு. சொத்தை கொடுத்தோடனே அவன் என்ன பண்ணா, எல்லா சொத்தையும் வாங்கிட்டு பணம் காசு வந்தோடனே இது எப்படி இருக்குன்னா, சின்ன பிள்ளைகிட்ட ஒரு ரெண்டு வயசு குழந்தைகிட்ட பத்து பவுன் செயினை கொடுத்த கதையா இருக்கு. எப்படி இருக்குது? ஆஹ் ரெண்டு வயசு குழந்தைகிட்ட பத்து பவுன் செயினை கையில கொடுத்தா அந்த பிள்ளைக்கு ஏதாவது தெரியுமா? ஒரு ஐஸ்கிரீம் கொடுத்தோன்னு என்ன பண்ணிடுறான், செயினை கொடுத்துரும். அந்த மாதிரி தான் எல்லா பணத்தையும் வாங்கிக்கிட்டு இந்த வாலிப இழந்தாரு. என்ன பண்ணிட்டான், துன்மார்க்கமா ஜீவனம் பண்ணா. எப்படி ஜீவனம் பண்ணா? வேசிகளிடத்தில் உலகம், ஆ வானா, இதுதான் உலகம், இதுதான்டா வாழ்க்கை. என்ன வாழ்க்கை? புசிப்போம், குடிப்போம், ஆஹ் அந்த மாதிரி செய்வோம், இப்படி வாழுவோம், அப்படி உடுப்போம், இப்படி உடுப்போம்னு சொல்லிட்டு அப்படியே பணம் இருக்கிற வரைக்கும் உன் கூட்டம் எல்லாம் சேர்ந்துருச்சு. ஒரு நாள் நீ இருக்க வச்சிருந்த அவன் பணம் எல்லாம் கீழே இறங்கிடுச்சு. என்ன பண்ணுச்சு? துன்மார்க்கமா ஜீவனம் பண்ணா பணம் தங்காது, கீழே இறங்கும் இல்லையா? அப்ப என்ன ஆயிடுச்சு, எல்லா பணமும் கீழே இறங்கி கடைசியில நடு ரோட்ல வந்துட்டான். இப்ப அவன் நண்பர்கள் என்ன பண்ண, ஓடி போயிட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க, பணம் இருக்கும் போது தான் உன்கிட்ட எல்லாம் நிற்பான், பணம் சொந்தக்காரன். உன்கிட்ட பணம் இல்லைன்னா உன்னை டாட்டா காட்டிட்டு போயிட்டே இருப்பான். அதான் உலகம். ஆனா தேவன் ஒருவர் உன்னை காண்கிற தேவனாய். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுவோமா? எல்லாம் இருந்து இழந்துட்டோமே பார்த்து கவலைப்படாத, எல்லாத்தையும் கொடுக்கிற தேவன் மீண்டும் உனக்காக இருக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா. வாழ்க்கையை தொலைச்சு போட்டான். அப்பாவையும் பகைச்சாச்சு, பணத்தையும் வாங்கிட்டு ஓடி வந்தாச்சு, எல்லாம் செலவழிச்சு அவனுக்குன்னு உலகத்துல கர்த்தர் கொடுத்திருந்த எல்லாத்தையும் இழந்துட்டான். இழந்து துன்மார்க்கமா ஜீவனம் பண்ணி ஆஸ்தியை அழித்து போட்டான். திரும்ப என்ன பண்ணுது உலகம்? திரும்ப கேக்குது, நீ இந்த உலகத்துல வாழ்ற வரைக்கும் உனக்கு வல்லமை தேவை. இந்த உலகத்துல வாழ்ற வரைக்கும் உனக்கு என்ன தேவை? என்ன தேவை? சக்தி தேவை, பணம் தேவை. அந்த பணம் இல்லைன்னா நீ என்ன பண்ணிருவ? நீ இந்த உலகத்தினால வருகிற வேதனைக்குள்ளாகி மெயின்டைன் பண்ண முடியாம கீழே இறங்கிடுவ. அதனால உனக்கு ஒரு பேக்ரவுண்டு தேவை, உனக்கு ஒரு சப்போர்ட் தேவை, உனக்கு ஒரு இன்புட் தேவை. ஆகவே ஆனா இவனுக்கு அந்த பேக்ரவுண்ட் இல்ல. இவன் சுயமா போனா அப்பாட்ட இருந்து பணத்தை வாங்கினா எல்லாத்தையும் நடு ரோட்ல செலவு செலவழிச்சு நடு ரோட்ல வந்துட்டான். உல்லாசமா வாழ்ந்து எல்லாத்தையும் வித்து போட்டான். கடைசியில அவனுக்கு ஒரு வேலை கொடுக்கும் ஆள் இல்ல. அவன் நிலைமை ரொம்ப பரிதமாய் போனது. வாலிப பிள்ளை இழந்தாரு, எதிர்காலம் என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்க. கடைசியில என்னாச்சு? பணம் காசு இல்லை, எதுவுமே இல்லை. உடனே ஒரு வேலையாவது இப்ப இப்ப என்ன பண்ண, அடுத்து என்ன வருது? பசி. அடுத்து என்ன வருது? பசி வருது, தேவை வருது. என்ன சொல்றான்? சரி, ஏதாவது வேலை கொடுப்பாங்கன்னு பார்த்தா பன்னி மேய்க்கிற வேலை கிடைச்சு. என்ன கிடைச்சு? பன்னின்றது அருவருப்பான காரியம். அப்படியாவது அருவருப்பான வேலை கிடைச்சா கூட யூதர்கள் பன்னியை மேய்க்க மாட்டாங்க, பன்னி பக்கம் போக மாட்டாங்க. யூதர்கள் பரிசுத்தமா இருப்பாங்க. பன்னின்றது அருவருப்பு அவங்க பார்வையில. ஆனா அவன் யூதன், ஒரு ராஜா விட்டு பிள்ளை, இந்த நிலைமைக்கு வந்தோம். தரித்திரமும் சாபமும் பாவமும் உனக்குள்ள இருக்கும் என்றால் நீ எங்க போனாலும் ஷைன் பண்ணவே முடியாது. கர்த்தர் இல்லாத வாழ்க்கை நரக வாழ்க்கை. கர்த்தர் இல்லாத வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை? வாலிப பிள்ளைக்கு நான் சொல்றேன், நீ என்ன கையில படிச்சிருக்கிறியோ படிக்கல எனக்கு தேவையில்லை, ஆனா இயேசுவை மட்டும் கையில வச்சுக்கோ. ஹல்லேலூயா. இயேசுவாகிய ரட்சகர் உனக்குள்ள இருக்கணும். ஆமென். நீங்க படிச்சிருக்கீங்களோ படிக்கலையோ, பணம் இருக்குதோ பணம் இல்லையோ, இன்னும் எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை, ஆனா கர்த்தர் இருக்கணும். ஹல்லேலூயா. இவன் அப்பாவுடைய ரிலேஷன்ஷிப்பே இல்லை, ஐக்கியமே இல்லை, எல்லாம் தனி காட்டு ராஜா போல வந்து எல்லாம் இழந்து கடைசி நடு ரோட்ல நிக்கிறான். வேலை கொடுக்குறாங்க, அந்த பண்ணி கொடுக்குற தவிடு கூட கொடுப்பாங்க, அது கொடுக்கலையா. தரித்திரம் விரட்டுது, சாபம் துரத்துது, திடீர்னு தனிமை உணர்வு வாட்டுது. திடீர்னு முக்கியமான ஒரு வசனம், அதுதான் அந்த பதினேழு வசனத்துல வாசிப்போம். அவனுக்கு ஆ, புத்தி ஆ,
தெளிந்தபோது அவன் என் தகப்பனுடைய கூலிக்காரர் எத்தனை பேரோ அத்தனை பேருக்கும் பூர்த்தியான சாப்பாடு இருக்கிறது.
ஆ, ஆ.
நானோ பசியினால் சாகிறேன்.
நல்லா கவனி. ஏன் அவனுக்கு புத்தி தெளிந்த போது அவன் என் தகப்பனுடைய கூலிக்காரர் எத்தனையோ பேருக்கு என்ன இருக்கான், பூர்த்தியான சாப்பாடு இருக்குது, நானும் எப்படி சாகுறேன்?
அவன் புத்தி தெளிகிறது. இன்னைக்கு விசுவாசிகளுக்கு கர்த்தர் பேசுற தெரியுமா? உன்னுடைய மனசு தெளிவாகட்டும். ஹல்லேலூயா. ஆண்டவர் பக்தி மார்க்கம் இல்லை, இது புத்தி மார்க்கம். கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படி பார்த்தோம்? வா- வாழ்க்கை புத்தி மார்க்கம், பக்தி மார்க்கம் அல்ல, புத்தி மார்க்கம். புத்தி தெளிகிறது. என்ன தெளிகிறது? நான் யார் வீட்டு பிள்ளை? ஹல்லேலூயா. முதல் கேள்வி, என் அப்பா யாரு? ஆமென். இன்னைக்கு அதுதான் உங்களை நெஞ்சில கை வச்சு நீங்க யோசிச்சு பாருங்க, என் அப்பா யாரு? ஹல்லேலூயா. யோசிச்சு பாத்தீங்களா? உங்க அப்பா யாரு? வானத்தை பூமியை உண்டாக்கினவர். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா சொல்லுவோமா? அவன் என் அப்பா யாருன்னு யோசிக்கிறான். எங்க அப்பாவுடைய வேலைக்காரர் எப்படி இருக்கிறான்னு யோசிக்கிறான். எங்க அப்பா வீட்டு வேலைக்காரர் எத்தனையோ பேர் வேலைக்காரன் இருக்கிறான். எத்தனையோ பேர் வேலைக்காரங்களுக்கு சாப்பாடு கிடைக்குது. வேலைக்காரன் கூட நல்லா கொடுத்தது சாப்பிடுறான். இன்னைக்கு அவன் பிள்ளைன்ற பேர்ல இருக்கிறேன், எனக்கு ஒரு கஞ்சி கொடுக்க ஆள் இல்லையேன்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுகிறான். யோசிக்கிற மனசு திறக்கப்படுகிறது. இன்னைக்கு விசுவாசிய தேவ பிள்ளைய, வாலிப பிள்ளைய நான் சொல்றேன், நீ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டனே உனக்காக பரலோகம் திறக்கும். ஹல்லேலூயா சொல்லுவோமா? உனக்காக பரலோகம் திறக்கும். ஆமென். உனக்கு திறக்கப்படுகிற வாசல் ஒண்ணுமே கிடையாது வாலிப பிள்ளையே. ஹல்லேலூயா. ஏன் குமாரனா இயேசு கிறிஸ்து உனக்குள்ள உண்மையா வந்திருப்பார் என்றால், நீ குமாரனா இயேசு கிறிஸ்து வாழ்க்கையை உண்மையா அர்ப்பணித்திருப்பாய் என்றால், உனக்கு குமாரன் உனக்குள்ள இருப்பார் என்றால், தேவன் உனக்குள்ள இருப்பார் என்றால், அவருடைய ராஜ்யம் உனக்காக திறந்தே இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. யோசிச்சு பார்க்கிறான், மனசு தெளிவு உண்டாகுது. பிசாசு நான் அநேக நேரத்துல அந்தகாரம் பண்ணுவான், அப்படியே வாழணுவான். இல்ல, யோசிக்கணும். கொஞ்ச நேரம் பைபிள் வாசிச்சுட்டு ஜெபம் பண்ணிட்டு உட்காந்து யோசிக்கணும். நான் ஏன் இப்படி வாழ்கிறேன்? என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குது? என் அப்பா யாரு? அவர் என்ன செய்வாரு? அவர் எப்படிப்பட்ட? அவருடைய கரத்தின் கிரியைகள் யோசிக்கணும். அல்லேலூயா சொல்லுவோமா? அநேக நேரம் நீங்க தேவனை சிந்திக்க மாட்டேன்றீங்க. அதனாலதான் உங்க சிந்தனையில வாழ்ந்து ஃபெயிலியர் ஆகுது. கர்த்தரை சிந்தித்து பாருங்க. அல்லேலூயா சொல்லுவோமா? யோசிச்சு பார்க்கிறான், அவனுக்கு ஒரு புத்தி வருது. ஏய், நீ வாழ்கிற வாழ்க்கை உண்மையான வாழ்க்கை கிடையாது, இது உன் வாழ்க்கை கிடையாது, நீ உன் அப்பாட்ட போ. ஹல்லேலூயா. அவன் என்ன சொல்றான் யோசிச்சான், நான் எழுந்து, என்னது, நான் எழுந்து என் தகப்பனத்திற்கு போய், தகப்பனே பரத்துக்கு விரோதமாக உமக்கு விரோதமாக என்ன பண்ணேன், பாவம் செய்து உனக்கு கூலிக்காரர் ஒருவனா வைத்துக் கொள்ளுன்னு ஜெபம் பண்றேன். என்ன சொல்றேன், நான் பிள்ளைன்ற ஸ்தானத்தை நான் இழந்துட்டேன், நீ இழந்துட்ட. நம்ம அந்த அந்த அளவு உண்மையாவே அவன் பங்கை வாங்கிட்டான் இல்லையா? அவன் ஆண்ட அவங்க அப்பாவுடைய பங்கை வாங்கிட்டு வந்துட்டான். இனி எந்த முகத்துல போய் நிக்க முடியும்? போய் வீட்டுல போய் நிக்க முடியாது. எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு உனக்கு இங்க எதுவுமே இல்லை, தகுதியே இல்லை. வேலைக்காரனா கூட வைங்க, ஏன் அப்பயா நல்ல சாப்பாடு கிடைக்கணும். ஆனா வேதம் சொல்லிருந்தான், தூரத்துல வரும்பொழுது அவன் தகப்பன் ஓடி போனார். ஹல்லேலூயா சொல்லுவான். ஓடி போய் அவன் கட்டி பிடிச்சிக்கிட்டான். ஹல்லேலூயா. ஏய், பணம் முக்கியம் இல்லடா, நீ என் பிள்ளை. ஹல்லேலூயா. என் பிள்ளை நீ. ஆமென். எனக்கு பிள்ளை தான் முக்கியம். ஹல்லேலூயா சொல்லுவோமா? இன்னைக்கு அந்த பரலோக தகப்பன் உங்களை என்னை பிள்ளையாய் பார்க்கிறார். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. பிள்ளையாய் பார்க்கிறார். பிள்ளைக்கு என்ன வேணாலும் செய்வார். ஹல்லேலூயா. நீ பிள்ளையாய் மாறிட்ட, ஆமென். நீ தேவ ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவார்கள். நிச்சயம் இருக்குதா இல்லையா? நிச்சயம் இருக்குதா இல்லையா? அதனாலதான் விசுவாசிகள் ஆண்டவரையும் கூப்பிடக்கூடாது. எப்படி கூப்பிடணும்? அப்பா சொல்லுங்க, அப்பா அப்பா நீங்க இருக்கிறீங்க. அல்லேலூயா. அப்பா பாத்துக்கிடுவார். அல்லேலூயா. ஒரு விசுவாசி, நம்ம சபை விசுவாசி சொல்லுவாங்க அடிக்கடி, அப்பா இருக்காரு பிரதர். என்ன சொல்லுவாங்க? அப்பா இருக்காரு பாத்துக்கிடுவாரு. அல்லேலூயா. உறவுலதான் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் வரும். ஆமென். உறவுலதான், தகப்பன் பிள்ளைன்ற உறவுல தான் உன்னை ஆசீர்வதிப்பார் கர்த்தர். ஆமென். நீ அப்பான்னு இருக்கிறதுல எந்த நிலைமையில கூப்பிட்டாலும் தப்பாமல் வருகிற தேவன் உனக்கு இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. எந்த மார்க்கத்திலையும் கிடையாது இந்த ஸ்லாக்கியம். இந்து மார்க்கத்துல கிடையாது, முஸ்லீம் மார்க்கத்துல கிடையாது, கிறிஸ்தவ மார்க்கத்துல கிடையாது. ஆனா கிறிஸ்துவுக்குள் கிடைக்கிறது. அல்லேலூயா. இந்த ஸ்தானம் அப்பா பிள்ளைன்ற உறவு இயேசு கிறிஸ்து உனக்கு தருகிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா சொல்லுவோமா? என் தகப்பன்ட்ட போவேன்னு சொல்லி மேல ஏறி வரான். வந்தோடனே அப்பா பார்த்தாரா? பார்த்துட்டு போனோடனே அவனை கத்தி கொண்டு, இருபதாம் வசனம், எழுந்து புறப்பட்டு தன் தகப்பனிடத்தில் வந்தான். அவன் தூரத்தில் வரும்போது எப்படியா?
தூரத்தில் வரும்போதே.
அப்ப எவ்வளவு நாள் வெயிட் பண்ணிருக்காரு பாருங்க. ஆமென். தேவன் அநேக நேரத்துல கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை தம்முடைய பிரசன்னத்தில் இருக்கணும்னு விரும்புகிறார். ஆமென். அல்லேலூயா. நீங்க எந்த இடத்துல வேலை வேலை வேலைன்ட்டு ஓடிட கூடாது. கர்த்தருடைய பிரசன்னம் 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 உட்காரு. அல்லேலூயா சொல்லுவோமா?
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதுக்காக வேலை பார்க்க வேணாமா பாஸ்டர்? குண்டு குண்டு எல்லாம் அந்த மாதிரி நான் சொல்ல வரல. எங்க இருந்தாலும் பிரசன்னத்துல சந்தோஷமா இரு. அல்லேலூயா. உழுதுகிட்டே அவர் பிரசன்னத்துல இரு. பிரசன்னத்தை வரவே வேலை பார்த்துக்கிட்டே அவர் பிரசன்னத்தை களி கூறுங்க. ஆமென். நீங்க என்ன சொல்றதுன்னா, போறான், போய் தூரத்துல வரும் பொழுது அவன் தகப்பன் அவன் அவன் ஓடி அவன் கழுத்தை கட்டி கொண்டு அவனை முத்தம் செய்தான். ஆமென். முத்தம் செய்து அவன் என்ன சொன்னான்? இருபத்தி ரெண்டாம் வசனம், அப்பொழுது தகப்பன் தன் ஊழியக்காரரை நோக்கி, நீங்கள் உயர்ந்த வஸ்திரத்தை இவனுக்கு கொண்டு வந்து இவனுக்கு உடுத்தி இவன் கைக்கு மோதிரத்தையும் காலில் பாதரட்சையும் என்ன பண்ணுங்கள், போடுங்கள். நல்லா கவனிங்க. எல்லா உயர்ந்த ட்ரெஸ்ஸு, மோதிரம், செருப்பு எல்லாமே ஏற்கனவே இருந்தது. எல்லாமே அங்க அப்பா இருக்கும்போது கொடுத்தது. எல்லாம் வித்து விட்டான். எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டான்? உலகமும் சொந்தக்காரனும் கூட இருந்த ஃப்ரெண்டு எல்லாம் அவன்கிட்ட வெளியேறப்பட்டதை திருட வருவாங்க. விசுவாசியே, தேவ பிள்ளையே, உன்கிட்ட வர்ற விசுவாச மக்களை குறித்து எச்சரிக்கையா, வெளியேறப்பட்டது ஏதோ இருக்குது. யோசேப்பு பல வர்ண அங்கேயே போட்டிருந்தான். பதினேழு வயசு அவங்க அப்பா கொடுத்தாரு. ஏன் அப்பா நல்ல காஸ்ட்லியா கொடுக்குறாரு? நீ அப்பாவோட இருந்தான். அல்லேலூயா. நீ பரம தகப்பனோடு ஐக்கியமா இருப்பை என்றால் உனக்கு நல்லதெல்லாம் நிறைய நடக்கும். அல்லேலூயா சொல்லுவோமா? சும்மா நல்லது நடக்குன்னு யாரையும் சொல்லாதீங்க. கர்த்தரோடு இருந்தா உனக்கு நல்லது நடக்கும். ஆமென். அல்லேலூயா. வெளியேறப்பட்டது உனக்கு நன்மை வேணுமா? ஆண்டவர் கொடுப்பார் திரும்ப. அல்லேலூயா. வெளியேறப்பட்ட ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆமென். எப்போ அவன் அப்பாவை அணைச்சுக்கிட்டான், அப்பாவுடைய அன்புல இருக்கிறான், அவருடைய தயவுடைய பிரசன்னத்துல ஜெபத்துல அவருடைய பிரசன்னத்தை களி கூர்ந்துகிட்டு இருக்கிறான்.
இன்னைக்கு உங்க ஒவ்வொருவருக்கும் கர்த்தருடைய முகம் மாத்திரம் போதும். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. தேவையானது கர்த்தருடைய முகம் மட்டும்தான். ஆமென். நீங்க கர்த்தரே அப்பான்னு சொன்னோனே அவர் தன் பிள்ளைக்கு என்ன வேணும்னு பார்த்துருவார். ஹல்லேலூயா. அவர் அணைக்கும் போதே பார்த்துட்டாரு. என்ன பார்த்து? ட்ரெஸ் இல்ல, டேய் ட்ரெஸ்ஸை கொண்டு வா என் பிள்ளைக்கு. ஹல்லேலூயா. ஆஹ் மோதிரம் இல்ல, மோதிரத்தை ரெஸ்டோரேஷன் பண்ணினார். அவனை மறுபடியும் சீரமைத்தார். ஹல்லேலூயா. இன்னைக்கு வாழ்க்கையில ஏதாவது இழந்துட்டேன்னு சொல்றீங்களா? கர்த்தர் உங்களை சீர்படுத்த உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. உன்னை திரும்ப கட்டுவிக்க. ஆமென். என் தேவன் உன்னை கட்டுவிப்பார். ஹல்லேலூயா. எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, திரும்ப ஐக்கியம் முக்கியம். ஆமென். பக்கத்துல கைவிட்டுங்க, கர்த்தரோட ஐக்கியத்துல இருங்க. ஆமென். கர்த்தரோட ஐக்கியத்துல இருங்க. கர்த்தருக்குள்ள மன மகிழ்ச்சியா இருங்க. கர்த்தருக்குள்ள கொஞ்சிக்கிட்டு இருங்க. ஆமென். தகப்பன் அந்த பிள்ளை என்ன பண்ணுவோம்? கொஞ்சிக்கிட்டு இருங்க. டேய் செல்லக்குட்டி அப்படின்னு குழந்தை எப்படி கொண்டாடுறோம்? ஆ? இங்க என்ன நடக்குது? அணைச்சிக்கிட்டார். அப்பா தன் பிள்ளை என்ன பண்ணாரு? அணைச்சிட்டு முத்தம் கொடுத்து, நீ தாண்டா ராசா எனக்கு. ஆமென். ஹல்லேலூயா. நீ தாண்டா எனக்கு உலகம். இன்னைக்கு பரம தகப்பன் அதான் சொல்றாரு. ஹல்லேலூயா. இது நான் சொல்லல, வேத வசனம் சொல்கிறது. ஆமென். தான் தகப்பன் தன் பிள்ளையை பாவிக்கிற விதங்கள். ஹல்லேலூயா. தகப்பன் தன் பிள்ளையை பாவிக்கிறதுன்னு என்ன அர்த்தம்? எப்படி பார்க்கிற விதம் பார்த்து நீங்க, நான் தான் சொல்ல வரேன். ஏன் அப்ப இவ்வளவு நஷ்டம் ஆயிடுச்சு? கர்த்தர் இல்லாத போது நஷ்டம். நீ கர்த்தருக்குள்ள இருக்கும்போது எல்லாமே அனுபவிப்பாய். ஹல்லேலூயா சொல்லுவோமா? அவனுக்கு வேண்டியதெல்லாம் வந்துச்சு, நன்மையெல்லாம் வந்துச்சு. அவன் கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்க இருக்க இருக்க, மனமகிழ்ச்சியா இருக்க இருக்க, உனக்கு வேண்டியதெல்லாம் கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்புவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் எப்படி சம்பாதிக்க போறேன் நீ நினைக்காத, உனக்கு உதவி செய்ய தூதர்களை கர்த்தர் அனுப்பி. அவனுக்கு எப்படி ட்ரெஸ் வந்துச்சு? எப்படி ட்ரெஸ் வந்துச்சு? கர்த்தர் மாத்திரம் போதும் வந்தா கர்த்தர் தம்முடைய வேலைக்காரர்களை அனுப்பி. அவங்களுக்கு தெரியுமா, இந்த பூமியில கர்த்தருடைய தூதர்கள் சாதாரண மனுஷ ரூபத்தில் நடக்கிறாங்க. தெரியுமா உங்களுக்கு? நிறைய மனுஷ ரூபத்துல தெய்வம் நடந்துகிட்டு இருக்கு இந்த உலகத்துல. கர்த்தர் தம்முடைய ஊ-, தூதர்ல மனுஷ ரூபத்துல அனுப்புவார். திடீர்னு ஆத்திரத்துல எங்க இருந்து அந்த ஆள் வந்தான், எங்க இருந்து அந்த அற்புதம் நடக்குது, எங்க இருந்து இந்த பணம் வந்துச்சு, இதுதான் அற்புதம். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. மனுஷ ரூபத்துல வந்து உதவி செஞ்சுட்டு போவாங்க. ஆமென். அறியாமல் தேவதூதர்கள் உபதேச, உபத-, உபசரித்தது உண்டு. எபிரேயர்ல வாசிக்கிறோம். ஆமென். தேவதூதர்கள் எப்படி இருப்பாங்களா? மனுஷ ரூபத்துல சில நேரத்துல வந்து நமக்கு உதவி செஞ்சுட்டு போவாங்க. என்னை கேட்டுக்கொண்ட தேவ பிள்ளையே, நான் சொல்றேன், கர்த்தர் தம்முடைய வேலைக்காரர்களை கொண்டு உன்னை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. தேவனுக்குன்னு வேலைக்காரர் இருக்கிறாங்க. ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. உங்கள்கிட்ட கர்த்தர் என்ன எதிர்பார்க்க தெரியுமா?
நீ வாட்டு தானா தனியா வாழாத. அல்லேலூயா. எனக்குள்ள இரு, பிரசன்னத்துல இரு. ஆமென். இன்னைக்கு தேவ பிரசன்னத்துல விசுவாசிகள் தவறும் பொழுதுதான் பிரச்சனைகள் கூடுது. ஜெபிக்க மறக்கும் போது பிரச்சனை கூடுது. உபவாசித்து ஜெபிக்க மறக்கும் போது உப பிரச்சனை கூடுது. நீ பிரசன்னத்துல இருக்கும் பொழுது பிரச்சனைகள் குறைஞ்சிரும். அல்லேலூயா. பிரசன்னத்துலதான் பர்வதங்கள் மெழுகு போல உருகும். ஆமென். வேற எங்கேயும் உருகாது. அல்லேலூயா. உன் பர்வதம் எங்க உருகும்? பிரசன்னத்துல. ஆமென். ஆண்டவருடைய பிரசன்னம். முழங்கால் போடு, முழங்கால் போட்டு கதறி ஜெபிக்கணும்னா ஜெபிச்சிரு. நாளைக்கு முழங்கால் போட்டுக்கிறோம், ஜெபிக்கவே முடியல Pastor. அங்க ஒரு கட்டு இருக்கு. அந்த கட்டு இருக்கனால உன்னால ஜெபிக்க முடியும், முழங்கால போட முடியாது. பைபிள் எடுத்து வாசிக்க இன்ட்ரெஸ்ட் வராது, ஓடிக்கிட்டே இருக்குன்னு தோணும். ஏன்? நீ அந்தகாரத்துல இருக்க, உனக்கு ஒரு கட்டு இருக்குது. அந்த கட்டை நீ உடைக்கல, உன்னை ஜெபிக்கவே விட மாட்டான் பிசாசு. இங்க வந்து தூங்க விட்டுருவான். இங்க நல்லா தூங்குவ, வீட்டுல தூங்க வராது. <laughs> பார்த்துருக்கீங்க? இங்க நல்லா தூங்குவ ஆளு, வீட்டுல தூக்கம் ஏன் வர மாட்டேது? இங்க கொஞ்சம் லாக் பண்றான், அங்க போன ஓப்பன் பண்ணி விட்டுறான். ஆக மொத்தம் கர்த்தர் இல்லாத ஒரு வாழ்க்கை நரக வாழ்க்கை. வாழ்ந்து புரோஜனம் இல்லை, வாழ்ந்த ஒரு புரோஜனம் இல்லை. கர்த்தருக்கு எழும்புவாயாக. ஹல்லேலூயா. இன்னைக்கு உனக்கு அற்புதம் சூப்பர் நேச்சுரலா கர்த்தர் செய்ய போறார். ஆமென். எப்படி நான் கடன் பிரச்சனை அடைக்க போறேன் கவலைப்படக்கூடாது. நீ அந்த கேள்வியே வேணாம் உனக்கு. ஹல்லேலூயா. எப்படி இந்த லோன் பிரச்சனை அந்த கேள்வியே கிடையாது. ஏன்னா அடைக்கிறது யாரு? கர்த்தர். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு நம்ம கோளாறு சொல்லக்கூடாது. நீங்க எப்படி அடைப்பீங்கன்னு. ஆண்டவரே எனக்கு கடன் அடைக்கணும்னு தேவையில்லை, எனக்கு பொருள் வருது எனக்கு தேவையில்லை, என் பிள்ளை கல்யாணம் ஆகுது எனக்கு தேவையில்லை, நீங்க போதும் எனக்கு. ஹல்லேலூயா. உம்முடைய பிரசன்னத்துல நான் உட்கார்ந்துக்கிறேன். ஹல்லேலூயா. உம்முடைய முகத்தை பார்த்து ஆராய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். உமக்கு பிரியமானதை நான் செய்கிறேன். ஹல்லேலூயா. உம்முடைய ஐக்கியத்துல நான் எனக்கு வேண்டியதை நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு அதுக்கு தான் ஆண்டவர் அழைக்கிற வாலிப பிள்ளைலாம் ஏன் ஜெபம் பண்ண சொல்றாரு? ஏப்பா நீ ஜெபிக்கணும்? எதுக்கு ஜெபம் பண்ணா அவருக்கு பிடிக்குமோ? அவருக்கு பிடிக்கிறக்கா இல்ல, உங்க வாழ்க்கை நீங்க ஆண்டவரோட ஐக்கியமா இருக்கணும்னு விரும்புகிறார். ஆமென். ஹல்லேலூயா. நீ எனக்குள்ள மகிழ்ச்சியாரு, நான் அப்போ உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள் செய்றேன். ஆமென். இதுதான் விஷயம். நாம் கர்த்தருக்குள்ள இருந்து அவரை மட்டும் போதும்னு சொல்லி ஆராய்ச்சிக்கிட்டே இருந்தோம்னா, அவருடைய முகத்தை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா, அவர் தம்முடைய ஊழியக்காரர்ல கட்டளை கொடுத்து இவனுக்கு வேண்டியதெல்லாம் செய்றார். ஹல்லேலூயா. உங்களுக்கு வேண்டியதெல்லாம் கர்த்தர் செய்வார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு வேண்டியதெல்லாம், உங்களுக்கு வேண்டியதெல்லாம் கர்த்தர் செய்வார். ஆமென். உங்களுக்கு என்ன தேவைன்னு எனக்கு தெரியாது, செல்லம்மாக்கு என்ன வேண்டும்னு சீலாஸ்லுக்கு தெரியாது, ஆனா கர்த்தருக்கு தெரியும். ஹல்லேலூயா. அதனாலதான் அவனுக்கு என்ன தேவைன்னு யாருக்குமே தெரியல, அவங்க அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சு. ஹல்லேலூயா. அவனும் எனக்கு தேவை இருக்குன்னு சொல்லி வரல, நீங்க போதுன்னு வந்தான். ஹல்லேலூயா சொல்லுவோம். என்னைக்கு நீங்க போதுன்னு வாழ்க்கையில முக்கியத்துவம் கர்த்தர் கொடுக்குறியோ அப்பயே உங்க வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுவோம். சொல்லுவோமா, நீங்க போதும் ராஜா, உம்முடைய முகம் போதும் ராஜா, உம்முடைய பிரசன்னம் எனக்கு போதும் ராஜா, நீங்க எனக்கு வேண்டியதெல்லாம் நீங்க கொடுத்துருவீங்க. ஹல்லேலூயா. எழுந்து நிற்போமா? எழுந்து நிற்போம், எழுந்து நிற்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார்? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் நம்மகிட்ட பேசினார். வாலிப பிள்ளைகிட்டெல்லாம் கர்த்தர் நல்லாவே பேசியிருக்கிறார். என்ன செய்யணும்? இன்னைக்கு தீர்மானம் நீங்க தான் எடுக்கணும். ஹல்லேலூயா. தீர்மானம் நீங்க தான் எடுக்கணும். ஹல்லேலூயா. உமக்கு பிரியமானபடி வாழுவேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேற யாரையும் பார்க்காதீங்க, மனுஷனை பார்க்காதீங்க, கர்த்தரை மட்டும் பாருங்க. வாலிப பிள்ளைகளே, வாலிப நாட்கள்ல கர்த்தருக்கு தேவை. வாலிப அந்த வாலிப பையன் இயேசுவுக்காக வந்துட்டான், தேவன்கிட்ட திரும்ப வந்துட்டான். அந்த இளைய குமாரன் அப்பாவை தேடி வந்துட்டான். ஹல்லேலூயா. கண்ணை மூடிக்குங்க, கண்ணை மூடிக்கிட்டு பேசுங்க, ஆண்டவர்கிட்ட பேசுங்க. ஆண்டவரே, நான் எந்தெந்த விஷயத்துல சரி பண்ணணும் ஆண்டவரே? இன்னைக்கு பேசின சத்தியத்தை கொஞ்சம் தியானிச்சு பாருங்க, என்னென்ன விஷயத்துல நம்ம சரி பண்ணணும். ஷகட ரபல துரகடபா. நீங்க நீங்க தான் ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க. இந்த இளையகுமாரனை போல வாழ போறோமா? அந்த இழந்து போன அந்த இளையகுமாரன் மீண்டுமா உயிர்ப்பிக்கப்பட்ட மனுஷனை போல வந்தான். அல்லேலூயா. உன் வாழ்க்கை உயிர்ப்பிக்கப்படாதான்னு நான் என்ன கேட்கிறேன் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே, இந்த உலர்ந்த எலும்புகள் உயிரடையாதா? இந்த உலர்ந்த எலும்புகள் உயிரடையாதா? ஒப்பு கொடுத்து ஜெபிங்க, ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. நீங்க தான் ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, எனக்கு உங்க முகம் மட்டும் போதும் ராஜா, எனக்கு அப்பா மட்டும் போதும். எத்தனை பேர் அப்படி சொல்லுவீங்க? அப்படி சொன்னீங்கன்னா ஆண்டவர் எல்லாமே உனக்கு செய்வார், உனக்கு எல்லாமே நடக்கும். ஏன்னா அவருக்கு சந்தோஷமே நீதான். அல்லேலூயா. உன் முகம்தான் அவருக்கு, அவர் முகம்தான் உங்களுக்கு. உங்களை திருப்தி செய்யறது என்ன தெரியுமா? கர்த்தருடைய முகம்தான். உம்முடைய முகத்தின் சாயலால் என்னை திருப்தியாக்கும். உம்முடைய முகத்தின் சாயலால் என்னை திருப்தியாக்கும். காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியதா இருக்கிறது. நீ ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே.